Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல்நலத்திற்கு தீங்கு விளைவிப்பதாகும்.
ஆஹா, இன்னைக்கு கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்கே. இங்கே இருக்கிற பசங்களை கதை கேட்கறதுக்கு ஏற்பாடு பண்ண சொல்லியிருந்தேனே, என்னாச்சு?
சார், அங்கே ரெண்டு பசங்க வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க, பார்த்துட்டு போயிடலாம். மீதி பசங்களை ரூமுக்கு வர சொல்லியிருக்குங்க சார். ஆ சொல்லுமா. ஆ ஆ லொக்கேஷன்லாம் பார்த்தாச்சு. ஆ ஈவினிங் 6 மணிக்கு கேப் புக் பண்ணியிருக்கோம். மார்னிங் சென்னை வந்துடுவோம். ஆ ஓகேம்மா, ஓகேம்மா. Love you, love you, love. இவ வேறு ஊட்டிக்கு வந்து கூட நிம்மதி இல்லாமல் இருக்குது. சார், இன்றைக்கி நிறைய பேர்கிட்ட கதை கேட்டோம், எந்த கதையுமே பிடிக்கலன்றீங்க, என்ன காரணம் சார்?
இப்போல்லாம் சினிமா ஒரு போதை கலாச்சாரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒன்று கவனிச்சிங்களா? இன்றைக்கி வந்து கதை சொன்ன எல்லாருமே போதை சம்மந்தப்பட்ட கதைகளாக தான் சொல்லிட்டு இருந்தாங்க, பார்த்தீங்களா?
சார், உங்களை பார்க்க ஒருத்தர் வந்திருக்காரு.
என்ன விஷயமா
தெரியல, ஏதோ கதை சொல்லணும், ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு சார்.
சார்? வர சொன்னாங்களா சார்?
வர சொல்லுங்கள், நமக்கு தான் இன்னும் அரை மணி நேரம் டைம் இருக்குல்ல. ஹாலில் வேணால் உட்கார சொல்லுங்கள், பேசிக்கலாம்.
வணக்கம் சார், குட் ஈவினிங். என்னோட பேர் கௌ.
தம்பி தம்பி அதெல்லாம் இருக்கட்டும், ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள கதை சொல்கிற மாதிரி இருந்தால் சொல்லு, இல்லாட்டி கிளம்பிட்டே இரு.
கதைக்குள்ளே போகலாமா சார்? நான் சொல்கிறதெல்லாம் கவனமாக கேட்டுக்கங்க. நான் சொல்ல போகிற கதை சுமார் 2000 வருடங்களுக்கு முன்பு நடந்தது. கிமு 50இல், அதாவது குமரிக்கண்டத்திலிருந்து பாண்டிய நகரிலிருந்து மன்னர் உக்கிர பெருவழுதியிடமிருந்து ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை பெற்றுக்கொண்டு மயிலை நோக்கி வந்திருந்தார் மதுரை நாட்டு தலைமை காவலர் செழியன். அவருக்கு தெரியும் தன் செல்ல போகிற பாதை மிகவும் ஆபத்தானதும் கொடூரமானதும் என்று. செழியன் தியானத்திலிருந்து கண் விழித்து தன் மீசை முறுக்கிக் கொண்டு தன் பூர்வாலை எடுத்து பயிற்சி செய்து கொண்டிருந்தார். பயிற்சி முடித்த பின்னே கீழே இருக்கும் கல்லை தட்டி கொண்டு அதில் இருக்கும் விபூதி உதாகலை எடுத்துக்கொண்டு தன் நெற்றியில் பூசிக்கொண்டு ஒரு மரத்தின் உச்சியில் நின்று கொண்டு தன் எங்கு செல்லப் போகிறோம் என்பதை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தார்.
ஒரு வழியாக மயிலை நாட்டை சேர்ந்தடைந்தார் செழியன். மயிலை நாடு தேன், தேயிலை, பருத்தி என விவசாயம் பெறும் பழம்பெரும் நாடு. அந்நாட்டுத் தலைவர் மயிலைநாதரை சந்தித்து ஒரு முக்கியமான செய்தியை கொடுக்கத்தான் இத்தனை நாள் பயணம். இன்றோடு 14 நாட்கள் ஆகின்றது. என் முன்னாள் பாண்டிய நாட்டு அமைச்சருக்கு என் பணிவான வணக்கங்கள். உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டது மட்டுமின்றி நிறைய படித்தும் இருக்கின்றேன் தலைவரே. நன்றி தலைமை காவலரே. நீங்கள் வந்த நோக்கம்? மாமன்னர் நெடுஞ்செழியனார் தவறிவிட்டார். இதை கேட்டவுடன் கம்பீரமான முகம் களையுற்று போனது. மேலும் தொடர்ந்தார் செழியன். அரசகுமாரன் உக்கிர பெருவழுதி மன்னராக நியமிக்கப்பட்டுள்ளார். அங்கு நடக்கும் அரசியல் சூழ்ச்சி புரியாதவர் போல் உள்ளார். ஊழல் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. சிற்றரசர்களும் பேரரசர்களும் அயல் நாட்டவர்களும் போர் தொடுப்பதாக செய்தி வந்துள்ளது. அதான் அரசர் உக்கிர பெருவழுதி உங்களை உதவும் வகையில் அழைத்து வர சொன்னார். உங்கள் விருப்பம் இருந்தால் மட்டும் வரவும், இல்லையில் தொந்தரவின்றி திரும்பின வர சொல்லிவிட்டார். ஐயா, தங்களின் முடிவு? 14 நாளிகை கடந்து வந்த தங்களுக்கு சற்று ஓய்வு தேவை. சிறிது நேரம் ஓய்வெடுங்கள், பிறகு நான் உங்களை சந்திக்கின்றேன் என கூறி செழியனை வழி அனுப்பிவிட்டு தன் மாட்டுத் தொழுவத்தில் உள்ள மூலையில் போய் இடிந்து போய் உட்கார்ந்தார் மயிலைநாதர். இதுவரை அப்படி அவரை காணிடாத மாடுகள் அவரை கூச்சலிட்டு கூப்பிட்டது. ஏன்னா நெடுஞ்செழியன் தந்தை தவறிய போது அவருக்கு வயது வெறும் 18 தான். அவருக்கு அடுத்து யார் யார் எல்லாம் கூச்சலிடும் போது எந்தவித போட்டியும் இல்லாமல் அரியணை அடைஞ்சார் நெடுஞ்செழியன். அவர் பதவியேற்ற 10வது நிமிஷத்திலேயே அவர் சிறுவயது நண்பரான மயிலைநாதரையும் பாதுகாப்புத்துறை அமைச்சராக பதவியேற்கிறாங்க. சும்மா 10 ஆண்டு காலம் பொற்கால ஆட்சி புரிகிறாங்க. செல்லும் போர்கள் எல்லாம் வெற்றி. சீன யவன நாட்டிலிருந்து வியாபாரம், இங்கிருந்து காய், கனி, பருத்தி, நெல், தங்கம் எல்லாம் ஏற்றுமதி பண்ணி இப்படி இருக்கிற பாண்டி நாட்டை சுமார் இவ்வளோ பெருசாக மாற்றுறாங்க. ஒரு நாள் செஞ்சோரியன் மலைகளுக்கு பின்னால் தன்னை மறைத்து கொண்டிருக்கிற போது மன்னரும் அமைச்சரும் படித்துறையில் உட்காந்து பேசி கொண்டிருந்தாங்க. அப்பொழுது,
இதை என் நண்பன் வள்ளுவனிடம் கொடுங்கள்.
<laughs> என்ன மயிலைநாதா, நம் நட்பு தலைமுறை கடந்து செல்லும் போல. அப்படி நடக்குமாயினால் அதைவிட சிறந்த விடயம் வேறேதும் இல்லை மன்னா. நடந்து கொண்டே பேசுவோம். நான் இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நிறைய செய்துவிட்டேன். ஆனால் உனக்கும் உன் புதல்வனுக்கும் நான் ஒன்றுமே செய்யவில்லையே. தாயில்லா பிள்ளை அவனை என் மகனோடு நாளை பாடசாலைக்கு அனுப்பலாம் என்று முடிவெடுத்துள்ளேன். அவர்களை பார்க்க 12 வருடம் இயலாது. கவலை கொள்ளாதே, அவர்கள் வாழ்க்கை நல்லதுக்கு தான் இந்த முடிவெடுத்துள்ளேன். இந்த அருவி போல் அவர்களுக்கு கல்வி நிற்காமல் செல்லட்டும். ஒரு கடல் கடந்து மலை கடந்து பேராசான் உலகநாதர் பாடசாலை வந்தடைந்தனர். எனது ஆசான் பெருந்தகை உலகநாதருக்கு என் பணிவான வணக்கங்கள். பேராசானுக்கு வணக்கம். ஆசானுக்கு சங்க, சமண, யவன, சீன அனைத்து இலக்கியமும் அத்துப்படி. உலக 27 மொழிகளும் தெரியும். வடநாட்டு சாஸ்திரங்களை அலசி ஆராய்ந்தவர். இருப்பினும் பகுத்தறிவாளி.
உலகில் 4 மூலைகளில் உள்ள முக்கிய நபர்களின் குழந்தைகள் மட்டுமே இங்கு கல்வி கற்க இயலும். இவரிடம் கல்வி கற்க பேறு பெற்றிருக்க வேண்டும். சேர சோழ பாண்டிய மூவரசர்களும் இவரது மாணவர்களே. நீவீர் அமைச்சர் மயிலைநாதர் அல்லவா? காஞ்சி திருக்கச்சியப்பர் மாணவர் அல்லவர் தான் நீர். இருகை கூப்பி நிற்கும் சிறார்களை அருகில் அழைத்து, மாணவ செல்வங்களை இவ்விடம் வாருங்கள். உனது பெயர் என்ன?
ஆசானே, என் பெயர் உக்கிர பெருவழுதி, அரசரின் மைந்தன்.
பெயர் வள்ளுவர், தந்தையின் மயிலைநாதர்.
நன்று. இன்று முதல் நீவிர் இருவரும் இக்கல்விக்கூடத்தில் பயின்று நற்கல்வி பயிலத் தொடங்கலாம். அறிவிலும் ஆற்றலிலும் சிறந்த முன்னவர்களாக வர வேண்டும். மன்னா, இவர்கள் இனி என் பொறுப்பில் வந்துவிட்டார்கள். பிரிவு என்பது சிறு துன்பமாக இருந்தாலும் இவர்களை பிரிந்து செய்யப்போகும் பணியை எண்ணி மகிழ்ச்சியாக செல்லுங்கள். பிரிவு சுமை மனதை அழுத்த சிறார்களை கட்டியணைத்து முத்தமிட்டு அங்கிருந்து விடைபெற்றனர். நன்றாக படிக்க வேண்டும் வள்ளுவா. இதுவரை அரண்மனை நகரத்தில் ஆடம்பரமாக வாழ்ந்து வந்த சிறார்கள் தங்கள் இடத்திற்கு ஏற்ப எளிமையாக வாழ கற்றுக்கொண்டனர். குருகுலவாசம் இவர்களை ஒரு கட்டுக்கோட்பாடின் கீழ் கொண்டு வந்தது. கல்வி கற்க வந்த அனைவருமே சமம். விடியலில் கண் விழித்து ஒன்றே குலம் ஒன்றே தேவன் என்று இயற்கையை வியந்து நல்வணக்கமும் குருவணக்கமும் செய்த பின்னர் காலை கடன் முடித்து நீராடி எளிய உடை அணிந்து அனைவரும் ஆசான் முன் அமர்ந்து நேற்றைய கல்வியை சோதித்து இன்றைய கல்வியை கற்றுணர்ந்து ஆசானிடம் விளக்கு உரைகளை கேட்டறிந்து நூல்களை மனனம் செய்தும் அவற்றை ஆராய முறையும் பெற்று மதியம் உணவுண்டு ஓய்வு பெற்று மாலை நெருங்கும் வரை இயல் இசை நாடகம் பயின்று பின்னர் விளையாடி இரவு வர அனைவரும் ஆசான் முன் அமர்ந்து ஆசான் கூறும் நீதி நன்னெறி கதைகளை கேட்டு மகிழ்ந்து உறங்குவர். மாணவர்களுக்கிடையே ஒழுக்கம் முதல் பாடமாக கற்பிக்கப்பட்டது. மேலும் மாணவர்களுக்கு வாள்வீச்சு, களரி, மட்போர், விற்போர், சிலம்பம் என வீரக்கலைகளும் போதித்து தருவார். மொத்தத்தில் இக்குருகுலவாசம் முடித்தவர் எதனையும் தலைமை தாங்கி சிறப்படும் செயல்படும் வல்லுநராக விளங்குவர். இவ்வாறு 3 ஆண்டுகள் கடந்தது. என் இளம் மாணவர்களே, உங்களுக்கு இலக்கணம், இலக்கியம், கணிதம், விஞ்ஞானம், வாத ஞானம், நீதி நூல்கள், வானியல், அரசியல் என பல இந்த 3 ஆண்டு காலத்தில் கற்பித்துள்ளோம். இப்பொழுது உங்களிடம் சில வினாக்களை கேட்க விரும்புகிறேன். அகரத்தில் தோன்றி உலகில் முடியக்கூடிய நற்கருத்தை சொல்லக்கூடியவர்கள் யாருமுண்டோ? செலியா, நீ கூறு.
விடை தெரியவில்லை ஆசானே.
உக்கிர பெருவழுதி, உன்னால் முடியுமா?
ஆசானே, அகரமே உலகம்.
சரியில்லை. வள்ளுவா, நீ கூறப்போவதென்ன?
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
தம்பி தம்பி தம்பி, ஒரு நிமிஷம். நீங்கள் யாரை பற்றின கதையை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
உங்களை மாதிரி தான் பேராசானும் பேரதிர்ச்சியை கேட்டார். வள்ளுவா, இதன் பொருள்?
அகரம் எல்லா எழுத்துக்கும் முதல். அதுபோல் ஆதி பகவன் உலகிலுள்ள எல்லா உயிர்களுக்கும் முதல்வனாக இருக்கின்றார் ஆசானே.
வள்ளுவா, இன்று உன்னால் இந்த பாடசாலையில் புதுமையான கருத்து ஒன்று மலர்ந்துள்ளது. இனி அடுத்த வினா, உயிருக்கு கண்ணாவது எது? செலியா, கூறுவாய்.
முகத்தில் உள்ள கண்கள்.
தவறு. கொங்கனா, நீ கூறுவாயாக.
விடை தெரியவில்லை ஆசானே.
என கூறி அமர்ந்தான். அவன் பார்வையில் ஒரு திமிர் இருந்தது, தன் அரச குடும்பம் என்று. ஆசான் விழிகள் உக்கிர பெருவழுதியை நோக்க,
உயிருக்கு உயிரே கண்.
தவறு. வள்ளுவா, நீ கூறப்போவதென்ன?
உயிர்களுக்கு கண்ணாகுவது எண்ணும் எழுத்துமே.
வள்ளுவா, விளக்கமாக.
எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு.
அபாரமான பதில். கற்றவர்க்கு இவைகளே கண்கள்
இனி செவியானது யாது?
செல்வத்தில் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை.
வள்ளுவா, நீயே கூறு, நாவை பற்றி உன் கருத்து என்ன?
யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப் பட்டு.
உண்மைதான். நா காக்காவிட்டால் நமது சொல் இழுக்கப்பட்டுவிடும். உள்ளத்தை பற்றி உன் உணர்வு என்ன?
உள்ளத்தில் எல்லாம் உளன்.
வள்ளுவா, அஞ்சத் தகுந்தது யாது?
தீயவை தீய பயத்தினால் தீயவை தீயினும் அஞ்சப்படும்.
முற்றிலும் உண்மை. சரி, இப்போது கூறு, பணிவது?
பெருக்கத்து பணிதல் வேண்டும்.
ஆயின் உயர்வு?
சிறிய சுருக்கத்து உயர்வு.
வள்ளுவா, எளியது எது?
சொல்லுதல் யாருக்கும் எளிய.
ஆயின் அரியது எது?
அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல்.
பெரியது எதுவோ?
காலத்தினால் செய்த நன்றி சிறிதினும் ஞாலத்தில் மாளப் பெரிது.
என கூறி வள்ளுவன் நின்றான். பலவித உணர்ச்சிகளை ஒருங்கே பெற்ற ஆசான் திகைத்து வியர்த்து போனார். எதிரில் நிற்பது குழந்தையா இல்லை அறிவுலக மாமேதையா என சிக்கல் கொண்டார். இப்படி ஒரு ஆற்றலை கண்டதும் ஒரு மாபெரும் அருவியில் அடித்து செல்வதைப் போல் உணர்ந்தார். இன்று இவ்வளவு போதும் என சாடையிலே வள்ளுவனை தட்டி கொடுத்து அவ்விடம் அகன்றார். எல்லா மாணவர்களும் வள்ளுவனை சுற்றி ஆர்ப்பரிக்க, அவர்களுடன் சேராமல் அழுக்காறு கொண்ட பார்வையை வள்ளுவன் மீது வீசிவிட்டு அகன்றான் கொங்கணன். அப்பொழுது வள்ளுவனுக்கு தெரியாது, அவனால் பின்னாளில் ஒரு மிகப்பெரிய ஆபத்து ஒன்று வர இருப்பதை.
அப்புறம் என்னப்பாச்சு?
டைம் ஆச்சு சார். இல்லை சார், 5:30 மணிக்கு கிளம்பணும்னு சொன்னீங்க, அதான் ஸ்டாப் பண்ணியாச்சு.
பரவாயில்ல, இன்ட்ரெஸ்டாக தான் போயிட்டுருக்குது. கண்டினியூ பண்ணுங்களே ப்ளீஸ்.
இல்லை சார், நீங்கள் எனக்காக கொடுத்த நேரம் 20 நிமிஷம். அதுக்கான கதையை நான் சொல்லிட்டேன். மீதி கதையை கேட்க உங்ககிட்டயும் நேரம் இல்லை, இதை முழுசாக படமாக எடுக்க என்கிட்டயும் பணம் இல்லை. ஸோ நெக்ஸ்ட் டைம் நான் உங்களை பார்க்குறப்ப இன்னும் பிரம்மாண்டமாக சொல்கிறேன் சார். நான் போயிட்டு வரேன். Thank you.
தம்பி, உங்கள் பேர் சொல்லவே இல்லையே.
சார், என்னோடய பேர் ஜார்ஜ், கௌதம் ஜார்ஜ். நான் இந்த குன்னூர் சித்தி விநாயகர் கோயில் தெருவில் தான் இருக்கேன். இங்கே எல்லோரும் என்ன லாஸ்ட் பெஞ்ச் கௌதம்னு கூப்பிடுவாங்க சார்.